ஹல் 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 தலைக்கு கொஞ்சம் லைட்டா கெயின் வச்சுக்க. தாயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையாள் அழைக்கக்கூடிய சத்தத்தை ஓடிவா தாயி மகமாயி. நீ இருப்பது உண்மை என்றால் இந்த கூட்டத்தில் எங்கே படுத்து கிடந்தால் சரி, எந்த மூலமுக்கு ஒண்டி கிடந்தால் சரி, உண்மையாக வடிவா தாயி மகமாயி சமயபுரத்து முத்துமாரி. இந்த மாதகமாவட்டது உனக்கு உயர்ந்த நாள். அதனாலே ஆடிவா ஓடிவா தாயே. அருள் கொடுக்கும் அன்னையே அன்னை உமையவளே ஆதிபராசக்தி வேப்பிலை காரியடி இந்த ஒரு மக்களுக்கு அருள் கொடுக்க வேண்டும் அம்மா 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 அம்மா.
அருள் கொடுக்கும் அன்னையே
ஹலோ ஹலோ
அன்னை உமையவளே,
இல்ல கைதட்டு இல்ல கைதட்டு
ஏய் கைதட்டு கைதட்டு அப்படி கைதட்டு கைதட்டு.
அழைக்கிற சத்தத்திற்கு ஓடி வர வேண்டும் அம்மா அம்மா அம்மா
ஓடிவா தாயே
அம்மா அம்மா.
ஓடிவா. நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே பல பல முத்து மாரி முத்து மாரி.
தாயே நாட்டோட எல்லையிலே எல்லையிலே முத்துமாரி முத்துமாரி
பார்ப்பவள முத்துமாரி ஓடி வாமா.
ஏய் நார்த்தாமலை எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஆடி வர வேண்டும் அடி வேண்டும் அடி.
நார்த்தாமலை எல்லை விட்டு எல்லை விட்டு கையே ஆடி வர வேண்டும் அடி மகமாயி.
அடி பெரியம்ம பாப்பாவளே பாப்பவளே பேருபட்ட மகமாயி மகமாயி.
ஏய் பெரியவ பார்ப்பவளே பார்ப்பவளே கையே வேறுபட்ட மகமாயி ஓடிவாமா.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே தகே பல பல முத்தமாரி முத்தமாரி.
கைதட்டு கைதட்டு. திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே
காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி ஓடியம்மா ஓடிய கைதட்டு கைதட்டு கைதட்டு
திருப்பூர் எல்லை எல்லை விட்டு தகே அடிவர வேண்டும் அடி மகமாயி.
திருவப்பூர் எல்லை விட்டு எல்லை விட்டு கையே
காவல் கொண்ட வெட்டு மடி மகமாயி.
அடி அங்கார கோவா கொண்டி கோவா கொண்டி தகே அடிவர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே அங்கார கோபம் கொண்டே கோபம் கொண்டே அடிவர வெட்டு மடி வெட்டு மடி.
கருகடி காரியடி தகே ஓடி வாடி வாடி ஓடி வாடி.
வேப்புள்ள காரியடி காரியடி விளையாட பத்தினியே ஓடிவாடி.
அடி அல்ல நடையழகி நடையழகி நகையே அடி வர வேண்டும் அடி வேண்டும் அடி.
தாயே அண்ணன் நடையழகி நடையழகி ஆடி வர வெட்டுமடி வெட்டுமடி.
அடி கிட்டாய டயழகி கிட்டழகி தாயே ஓடி வாடி மகமாயி.
முகத்தழகி முகத்தழகி வேகமாக ஓடி வர வெட்டுமடி.
அடி கல்லாடி உன் மனதி உன் மனதி தயே தலையில் இந்த நேர இந்த நேரம்
அல்லாடி உம்மனது உம்மனது கரையலையா இந்த நேரம் இந்த நேரம்.
தங்கச்சி மக்களை காட்சி மக்களை யாதாயே கடுகமாகலையோ அகலையோ.
தாயே கண்கள் சிவக்கலையா சிவக்கலியா கடுப்பமாகலியா
ஹலோ ஹலோ
கைதட்டு கைதட்டு ஓடி வாமா ஓடி வாமா.
அகலியா.
பிடித்தவளே பிடித்தவளே பகவதியே ஓடி வாடி ஓடி வாடி.
வாழாய் வாழாய்
பிடித்தவளே பிடித்தவளே தமிய ஓடி வர வெட்டுமடி.
ஓடி வாமா.
எல்லாரும் கை தட்டுங்கம்மா, எல்லாரும் குலவை போடுங்க. அண்ணே
ஏ கையெல்லாம் கவுட்டக்களை போயிருச்சா? கை தட்டு நம்ம கை தட்டுப்படியா?
உங்களை தான்.
கைதட்டி கைதட்டி அப்படி.
ஏ கணபதி, என்ன கனவு வாங்குறியா?
எல்லாம் கை தட்டுற என்ன?
ஏ விசில் அடிச்சு ஆற வர பண்ணுங்க.
நம்ம ஊர் எவ்வளோ பேர் பெற்ற ஊர். இந்த இந்த கிராமத்தில் உள்ள எல்லாமே கும்மி சத்தத்தில் பேர் பெற்ற ஊர். நாங்கள் சொல்லணுமா? யூடியூப் ஓடிட்டு இருக்குது. நம்ம பெருமை என்ன லைவில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கும்மி அடிக்கலைன்னா நம்மளை வந்து கெட்ட பேர் எடுத்து வருவாங்க. கை தட்டுங்க, டீ வாங்கி தர்றோம். இல்லை வேகமாக கை தட்டுறேன் என்ன? ஆ இல்லை கை தட்டுங்கம்மா. நம்மளோட ஊரோட பேரு பெருமையெல்லாம் எங்கே வருது? யூடியூப்பில் ஓடிட்டு இருக்குது. நம்ம மட்டும் பார்க்கல, வெளிநாட்டில் உள்ளவங்களாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இல்லை கைத்தட்டு ஆரவாரம் பண்ணுறது இல்லையா? குலபட்சத்தை கும்மிச்சத்துக்கு தான் தெய்வம் ஓடி வரும். நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாது இல்லை நம்ம ஊருக்கெல்லாம். இந்த வெளிநாட்டில் நாங்கள் ஆடிட்டு இருக்கோம், நம்ம ஊரில் தான் ஆடிட்டு இருக்கோம், பக்கத்தில் தான். கும்மிச்சத்தை குலபட்சத்துக்கு தான் மகமாயி ஓடி வரும். நாங்கள் பாடுறதெல்லாம் சாமி வராது. ஆரவாரத்துக்கு தான் ஓடி வருவா தாய் மகமாயி துள்ளி குதிச்சு. பிஞ்சு குழந்தை மீது வரணும்னா சும்மாவா இருக்குது? எல்லாம் கைத்தட்டு வேகமா கைத்தட்டு. ஹால் ஹால் தாயி அழைக்கக்கூடிய சத்தத்தை ஓடி வா தாயை மகமாயி. அம்மா முத்து மாரி எங்கே அழகு முத்து மாரி ஆடி வர வேண்டும் அடி சமய போரா தாயி, ஆடி வர வேண்டும் அடி சமய போரா தாயி.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி, முத்து மாரி எங்க அழகு முத்து
அழகு முத்து மாறி
ஹலோ
மாரி, ஆடி வர வேண்டும் அம்மா முத்து மாரி.
ஆடி வர வேண்டும் அடி அம்மா முத்து மாறி, ஆடி வர வேண்டும் அடி அம்மா முத்து மாரி.
அடி அம்மா முத்து மாரி எங்கே அழகு முத்து மாரி ஆடி வர வேண்டும் அடி சமய போரா தாயி, ஆடி வர வேண்டும் அடி சமய போரா தாயி.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி, ஆடி வர வேண்டும்.
அடி அன்னை முத்து மாரி, அடி வர வேண்டும் அடி அன்னை முத்து மாரி.
தாயே
தாயே வேம்பு பிடிச்சவள அன்னை முத்து மாரி, வேம்பு பிடிச்சவள அன்னை முத்து மாரி, விளையாட நாயகியே அன்னை முத்து மாரி, விளையாட நாயகியே அம்மா முத்து மாரி.
ஹலோ ஹலோ அஞ்ச முகத்தலகி அம்மாவத்தை மாறி, மஜ முகத்தலகி அதிபல வெட்டுமதி தங்காமத்தை மாறி, அதிபல வெட்டுமதி தங்காமத்தை மாறி.
ஓடியா ஓடியா எல்லாம் கைதற உடியா உடியாமா உடியா உடியா. அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி, அடி வர வேண்டும் அம்மா அன்னை முத்து மாரி.
அஜத்துல நகை போல எம்மாவத்தை மாறி, அஜத்துல நகை போல எம்மாவத்தை மாறி, அதிபல வெட்டுமதி தங்காமத்தை மாறி, அதிபல வெட்டுமதி தங்காமத்தை மாறி.
அஞ்சு தலை நகபல அம்மா முத்து மாரி, அஞ்சு தலை நகபல அம்மா முத்து மாரி, அடி வர வேண்டும் அம்மா அன்னை முத்து மாரி, அடி வர வேண்டும் அம்மா அம்மா முத்து மாரி.
வெள்ளைக்கு மகிழ எம்மாவத்தை மாறி, வெள்ளைக்கு மாறி, துள்ளி பிறத்த வெள்ளைய மாமத்தை மாறி, துள்ளி பிறத்த வெள்ளைய மாமத்தை மாறி.
தாயே உடியாமா உடியா உடியா. வெளிநல கிழமையிலே அம்மா முத்து மாரி, வெளிநல கிழமையிலே அம்மா முத்து மாரி, துளி நல்ல பிறந்தவளே அம்மா முத்து மாரி, துளி நல்ல பிறந்தவளே அம்மா முத்து மாரி.
அஜத்துல நகபல எம்மாமத்தை மாறி, அஜத்துல நகபல எம்மாமத்தை மாறி, அதிபல வெட்டோமதி தங்காமத்தை மாறி, அதிபல வெட்டோமதி தங்காமத்தை மாறி.
அப்பா சத்தம் காதை அடைக்குதுப்பா. கை தட்டுங்கம்மா, கை தட்டி குழவை போடுங்க.
கை தட்ட வேண்டாம், அப்படி இருக்கட்டும். இந்த கழுத்தில் மாங்கலி அணியாத பெண்ணு சின்னஞ்சிறு பிள்ளைகள் கொண்டாந்து பாட்டு ஒரு பத்து பதினோரு பிள்ளைய நாடகம் வச்சவங்க யார்? எங்கே அவர்? மகேசன் வானே.